மல்லிகை முட்டு மனசத்தொட்டு இழுக்குதடி மானே வயச வயசத்தொட்டு வளைக்குதடி மீனே மல்லிகை முட்டு மனசத்தொட்டு இழுக்குதடி மானே வளையல் விட்டு வயசத்தொட்டு வளைக்குதடி மீனே மந்தார செடி ஓரத்திலே மாமன் நடத்திர பாடத்திலே மானே மருதானி பூசவா தினே அடையாளம் போடவா மல்லிகை முட்டு மனசத்தொட்டு எழுக்குதடி மானே வளையல் மட்டு வயசத்தொட்டு வழக்குதடி மீனே முடி வச்சு முடி வச்சு மறைச்சு வச்சதெல்லாம் காதடிச்சு காதடிச்சு கலஞ்சு போனது என்ன பாடி வச்சு பாடி வச்சு பாதுக்கி வச்சதெல்லாம் காதலிக்க காதலிக்க விளைஞ்சு வந்தது என்ன ஒன்னாலதான் ஒன்னாலதான் உதிர்ந்து பூச்சு வைக்கும் கையால கையாலதான் கலந்து கிட்டாசாக்கும் நான் இருந்த சும்மவாசனே இப்போ பாட்டுக்கிட்டினே நானே மருதானி பூசவா நீயே அடையாளம் போடவா மல்லிகை மட்டு மனசத்தட்டு இழுக்குதடி மானே வளையல் மட்டு வயசத்தட்டு வழக்குதடி மீனே மந்தார செடி ஓரத்திலே மாமன் நடத்துகிற பாடத்திலே நானே மருதானி பூசவா நீயே அடையாளம் போடவா பூவரசாம்பூவுக்குள்ளே இருப்பதென்ன சொல்லு உபரிக்கும் மா பிள்ளைக்கு பசிக்குதம்மா நில்லே பூவே

தேனே அடையாளம் போடுவா மல்லிக மனச மனசத்தொட்டு இழுக்குதையா மானே வளையல் வயச வயசத்தொட்டு வளைக்குதையா மீனே மந்தார செடி ஓரத்திலே மாமன் நடத்திர பாடத்திலே மானே மருதானி മല്ലിക മറ്റ് മണസം തട്ട് ഇഴുക്ക് തടി മാനേ വളയൻ മട്ട് വയസം തട്ട് വളക്കുതയ